இது ThagavalThuli. இன்னைக்கு தகவல் துளியில சந்தைனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கிராமங்கள்ல வாரத்துல ஒரு முறை அல்லது மாதத்துல ஒரு முறை ஒரு பொதுவான இடத்துல குறிப்பிட்ட நேரத்துக்கு மக்களின் தேவைக்கேற்ற குறிப்பிட்ட பொருட்களை ஒருங்கிணைத்து விற்பனை செய்யக்கூடிய இடம்தான் சந்தைன்னு சொல்றோம். கிராமங்கள்ல சில நாட்கள்ல மட்டும் எல்லா பொருட்களையும் ஒரே இடத்துக்கு கொண்டு வந்து விற்கிறத பார்த்துருப்போம். அதை ஏன் நாம கடைன்னு சொல்லாம சந்தைன்னு சொல்றோம்? ஏன்னா சந்தைக்கு வரக்கூடிய பொருட்கள் எல்லாம் எங்கிருந்து வருது தெரியுமா? கிராமத்துல இருந்து தான். பெரும்பாலான பொருட்கள் கிராமத்துல இருந்து விளைவிக்கப்பட்டு தான் சந்தைக்கு கொண்டு வரப்படுது. சந்தையில என்ன செயல்பாடு நடக்கும்னா வாங்கறதும் விற்கிறதும். இதுக்கு பேரு தான் வியாபாரம்னு சொல்லுவோம். சந்தையில விற்கக்கூடிய பொருட்களை சிறு வியாபாரிகளும் மக்களும் பணம் கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. தன்னோட அன்றாட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்காக மக்கள் கடைகள்ல இருந்து பொருட்களை வாங்குனாங்க அப்படின்னா அதை நாம நுகர்வோர் பொருள்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டா சொல்லணும்னா அரிசி, துணிகள், மிதிவண்டிகளை சொல்லலாம். இப்போ சந்தைனா என்னன்னு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? நாளைக்கு வேறொரு தகவலோட சந்திக்கலாம்.